தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகளை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி துவக்கி வைத்தார். மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகள் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கவிதை, ஓவியம், பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலைப்புகளிலான போட்டிகளும் மாணவர்கள் தங்களது தனி திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக ஒராள் நாடகமும் நடைபெற்றது. கலை இலக்கிய போட்டிகளில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் சிறந்த படைப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளை தேர்வு செய்து பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் எழுத்தாளர் கா.சு வேலாயுதன், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், ப ப ரமணி, நான்சி மோகன், நான்சி கோமகன், குணசேகர், ஜான், ராஜன், இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் மொழித்துறை தலைவர் முனைவர் காயத்ரி மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், கோவை தல்கா, ராதாகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி பிரிவு அபுதாகிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கவிதை போட்டிகள் எல்லாம் நீங்க கலந்து கொள்ளும் போது நீங்க வெற்றி பெறணும். உயர்ந்த இடத்துக்கு உங்களுடைய கவிதைகள் வந்து இன்னைக்கு வந்து நாடே பேசப்படக்கூடிய கவிதைகளா இந்த மாதிரி எல்லாம் நீங்க எழுதணும்னு கூறி
வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இல்லைங்கிறது ஒத்துக்கதான் வேண்டியதா இருக்கு. வாசிப்புங்கிறது புத்தகம் படிச்சு வரக்கூடிய வாசிப்பு மட்டுமல்ல, உங்க கையில் இருக்கிற கைபேசி தான் இன்னைக்கு எங்களுக்கு வாசிப்பு சாதனமா ஆயிருக்கு.
சு வேலாயுதன் அவர்கள் எப்படி மாணவர்கள் வந்து சுயமாக சிந்தித்து அவர்கள் தங்களுடைய சிந்தனை ஆற்றலை வளர்த்து கொள்ள வேண்டும், எழுத்தாளராக்க வேண்டும் என்று அவர்கள் அவருடைய சொந்த அனுபவத்திலே அவருடைய பெற்றோர்கள் படிக்காதவராக இருந்தாலும் கூட எப்படி வந்து அவருடைய வாசிப்பும் அவருடைய இதழியல் அனுபவங்களும் இன்றைக்கு எழுத்தாளராக ஆக்கியிருக்கிறது. இன்னைக்கு கோவை என்று சொன்னால் கோவையினுடைய பிரச்சனைகளை, குறிப்பாக இந்த நொய்யல் பாதுகாக்கப்படும் என்பதற்காக நொய்யலினுடைய வரலாற்றை எழுதி அது எப்படியெல்லாம் அழிந்து கொண்டிருக்கிறது என்பதை அற்புதமான நூலாக படைத்திருக்கக்கூடியவர். அதே போல் இன்றைக்கு தினசரி செய்திகளாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் பிரச்சனை, குறிப்பாக யானைகள் அட்டகாசம், யானைகள் வந்து மனிதர்களை அடித்துக் கொண்டிருக்கிறது என்று இன்றைக்கு பேசப்படுகிறது, சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையிலே வந்து யானைகள் இருக்கக்கூடிய பகுதியிலே மனிதர்கள் சென்று அந்த காடுகளை அழிக்கின்ற பொழுது யானைகள் வேறு வழி இல்லாமல் நம்மை தாக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது.
மாணவர்கள் கலந்து கொண்டு எங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அந்த ஊக்குவிப்பு என்பது அபரிமிதமாக இருந்ததன் காரணமாகத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியை நடத்தி ஏட்டு காயத்ரி மேடம் அவர்கள், இதற்கு முன்னால் இருந்தவர்கள், இவர்கள் எல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஊக்கமும் ஆக்கமும் தான் ஒவ்வொரு ஆண்டும் இங்கே வந்து நடத்தி அன்புக்கும் பாசத்திற்கும் இதயத்திற்கும் உரிய விருந்தவருமான காசு வேலாயுதன் அவர்களே, இருக்கிறதால அவர் சார் அவருக்கு சார்பாக நான் பேசுகிறேன். சொல்றோம், கலை இலக்கிய பெருமன்றம் அந்த இயக்கத்தின் முதல் கலையும் இலக்கியமும்
ஒரு அறிவிப்பு. இவங்க உறுப்பினர் முகமது ரஃபி அவர் வந்து எழுத்தாளர் காசு வேலாயுதன் நிறைய.
நல்லா பண்ணுங்க.
முன்னர் மாதமும் மாறி பொழிந்த மழை இன்று மூன்றாண்டுகள் ஏறி ஆட்டம் போட்டதோ? காற்றில் குதித்து விளையாடி கடைசி வரை அனுபவிக்க வேண்டிய அனைத்து வளங்களையும் அளித்த தலைமுறை நான் தான் என்பதை மறந்துவிடுவது எந்த விதத்தில் நியாயம்? காவேரி தென்ப என பல நதிகள் ஓட மேனி சிலிர்க்க.
தமிழர்கள் இப்படி எல்லாம் இருக்க நாம் அனைவருக்கும் தெரியும், உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான அப்படி அதிலும் கூட தமிழ் மொழி முதலிடத்தை பிடித்தது. அப்படி தமிழ் முதலிடத்தை பிடிக்க என்று கேட்டால் கூறுகிறேன் கேளுங்களேன். தமிழ் மட்டுமே இருக்கிறது என்றால் இப்பெரும் தொன்மத்தை காப்பது நமது கடமை அல்லவா? இப்படி மட்டுமா? கனிக்காக மனம் நொந்து மலையேறிய முருகனையே அவ்வை தனது தமிழ் சொல்லால் நிறுத்தினாள் என்றால் ஒரு கடவுளையே நிறுத்தக்கூடிய மொழி தமிழ் மொழி. ஆறுவது சினம், கூறுவது தமிழ். எப்படி கூறுவது தமிழ் என்று தனது தமிழ் பாட்டால்.